ஜெயந்திங்கிறவங்கள எங்களுக்கு பிடிச்சி கொடுங்க, பிடிச்சி எங்கள் பணத்துக்கு உண்டான பதில் என்னங்கிற பதிலை எங்களுக்கு சொல்லுங்கன்னு நாங்கள் சொன்னோம். அவங்க சரின்னு சொல்லி வாங்கினாங்க எஃப்சி ஆஃபீஸில். வாங்கினவங்க அதுக்கு எங்களுக்கு வந்து இப்போ கேட்டோம், ஃபோன் பண்ணி கேட்டால் பொறுங்கம்மா பொறுங்க, அவங்கள நாங்கள் கண்காணிச்சிட்ருக்குறோம் விசாரிச்சுட்ருக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எங்களுக்கு வந்து ஒரு பதில் நல்ல பதில் கிடைக்கலிங்க. அதுக்காக நாங்கள் பொள்ளாச்சி கால பொள்ளாச்சி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறோம். மக்களெல்லாம் நூற்றம்பது பேர் சேர்ந்து இங்கே மனு கொடுக்க வந்திருக்கிறோங்க. இவங்க கலெக்டர் அம்மா எங்களுக்காக பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பொள்ளாச்சி சூளேஸ்வரன்பட்டியில் ஜெயந்தி என்ற பெண் நடத்திய சீட்டு மோசடி விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் குடும்பங்களிடமிருந்து தீபாவளி சீட்டு, பண்டிகை சீட்டு, ஏல சீட்டு என பல்வேறு வகையான சீட்டுகளை நடத்தி மூன்று கோடிக்கும் மேல் மோசடி செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளார். திரிபுவனம் சீட்டு கம்பெனி என்ற பெயரில் தவணை புத்தகங்களை அச்சிட்டு முறையாக பணம் வசூல் செய்த ஜெயந்தி சீட்டு முதிர்வு தொகையை நான்கு மாதங்களுக்கு மேலாக வழங்காமல் மக்களை ஏமாற்றியுள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்ததோடு சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
ஆள் ஒன்றுங்க ஒரு சீட்டுக்கு வந்துங்க வாரம் வந்து நூறுரூபா, ஐ ஐயாயிரத்தி இரநூறுவா நாங்கள் கட்டுவோம். ஐயாயிரத்தி இரநூறுவா கட்டினோம்னா ஆறாயிரம் ரூபாயா தருவாங்க ஜெயந்திங்கிறவங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கு வந்துங்க பத்து சீட்டு பலகார சீட்டு, ஒவ்வொருத்தர் ஏழை சீட்டு, ஒவ்வொருத்தர் நகை சீட்டு, ஒவ்வொருத்தர் ரம்ஜான் சீட்டு, ஒவ்வொருத்தர் எல்லாம் வந்து அவ ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி சீட்டு நடத்தி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அஞ்சாறு வருஷமாக கரெக்டாக இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் மோசடி பண்ணிட்டு போயிட்டாங்க. கூலி தொழிலாளிங்க எல்லாருமே கூலி தொழிலாளிங்க. இதில் வயசானவங்க எல்லாம் கூலி தொழிலாளிங்க போய் பணம் கேட்டோம்னா, வீட்டுக்கு போய் கேட்டோம்னா அவங்க அம்மா ஜெயந்தி பொண்ணு ரெண்டு பேர், அவங்க அப்பா, இவங்க நாலு பேருங்க. இவங்க நாலு பேர்த்துக்கு நாங்கள் போய் பணம் கேட்டால் ஜெயந்தி எங்கே இருக்கிறாங்கன்னா எனக்கு தெரியாதுமா, எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாதுங்கிறாங்க. அது எப்படிங்க தெரியாமல் இருக்கும்? நாலு மாதம் ஜெயந்திங்கிறவங்கள காணோம். மாதமாக போராடுறோம், ஜெயந்திங்கிறவங்கள பிடிக்க முடியல. போலீஸ்லேயும் சொன்னோம், அவங்க பொள்ளாச்சி போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னோம், கோயம்புத்தூரில் போய் எஃப்சி ஆஃபீஸில் சொல்லுங்க. நாங்கள் ஒன்றாவது மாதம் எட்டாம் தேதி எஃப்சி ஆஃபீஸில் போய் நாங்கள் அவங்க பேரில் மனு கொடுத்தோங்க. கேஸ் கொடுக்கல, மனு கொடுத்தோம். ஜெயந்திங்கிறவங்கள எங்களுக்கு பிடிச்சி கொடுங்க, பிடிச்சி எங்கள் பணத்துக்கு உண்டான பதில் என்னங்கிற பதிலை எங்களுக்கு சொல்லுங்கன்னு நாங்கள் சொன்னோம். அவங்க சரின்னு சொல்லி வாங்கினாங்க எஃப்சி ஆஃபீஸில். வாங்கினவங்க அதுக்கு எங்களுக்கு வந்து இப்போ கேட்டோம், ஃபோன் பண்ணி கேட்டால் பொறுங்கம்மா பொறுங்க, அவங்கள நாங்கள் கண்காணிச்சிட்ருக்குறோம் விசாரிச்சுட்ருக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எங்களுக்கு வந்து ஒரு பதில் நல்ல பதில் கிடைக்கலிங்க. அதுக்காக நாங்கள் பொள்ளாச்சி கால பொள்ளாச்சி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறோம். மக்களெல்லாம் நூற்றம்பது பேர் சேர்ந்து இங்கே மனு கொடுக்க வந்திருக்கிறோங்க. இவங்க கலெக்டர் அம்மா எங்களுக்காக பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்காக ஸ்டெப் எடுத்து நல்லதாக எங்களுக்கு ஏழை மக்களுக்கு பணம் வாங்கி கொடு. மொத்தத்தாக ஒரு மூணு கோடி ரூபாய் இருக்குங்க.